Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அதிசயமான வீடியோவை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு கோவில்கள்லையுமே ஏதாவது ஒரு சில அதிசயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. அப்படி நடக்கக்கூடிய அதிசயங்களை பார்க்கும்போது தான் கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அந்த வகையில் இன்றைய நாள் சனிக்கிழமையொட்டி மிக முக்கியமாக அனுமன் கோவில்களில் இன்றைய நாள் சிறப்பு வழிபாடுகளானது செய்யப்பட்டுட்டு இருந்தது. ஸோ இந்த சிறப்பு வழிபாடுகளின் போது திடீரென கருவறையில் ஒரு குரங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நுழைந்திருக்கு. நுழைந்த அந்த குரங்கு பூஜை நடக்கிற வரைக்கும் அங்கே வெயிட் பண்ணி பூஜை முடிந்ததுக்கு பின்னாடி பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அங்கே இருந்து மறைந்திருக்கு. இந்த ஒரு காட்சியை பார்க்கும்போது அனுமனே வந்து அதை சாப்பிட்டுட்டு போன மாதிரி தெரிகிறது. அனுமனுடைய உருவத்தையும் குரங்குடைய உருவத்தையும் பார்க்கும்போது ஒரே மாதிரியே இருக்கும். ஸோ குரங்கு வந்து அனுமனாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் பாவித்திருக்கிறோம். ஸோ அனுமனாக பாவித்திருக்கக்கூடிய குரங்கை வந்து நம்ம வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்குது. பாம்பை எப்படி தெய்வீகமாக நாம் வழிபாடு செய்கிறோமோ அதே போல் குரங்கு வந்து அனுமனாக வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்குது. அதனால் குரங்கு வந்து இந்த மாதிரி வந்து அனுமன் கோவிலில் செய்துட்டு போனது மிகப்பெரிய அதிசயமாக பார்க்கப்படுது. ஸோ சனிக்கிழமை அதுவுமா இந்த அதிசயம் நடந்தது எல்லாருமே பார்க்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த வீடியோவில் அதை வந்து ஷேர் பண்ண போகிறேன். சனிக்கிழமைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுமான் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. அதுவும் இன்றைய சனி ஹோரையில் அனுமன் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய டைம் சனி ஹோரையாக இருந்தாலும் இருக்கலாம். அதனால் இந்த வீடியோ பார்க்கறது அனுமனை நேரில் பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அனுமனை வழிபாடு செய்யும்போது சகல தோஷங்களும் நமக்கு நிவர்த்தியாகும். முதல்ல கருவறையில் நடந்த அந்த அதிசயத்தை வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனி ஹோரையில் அனுமன் வழிபாடை பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அனுமனுடைய கருவறையில் அலங்கார பூஜை செய்யப்படும் போது ஒரு குரங்கு அங்கு வந்து அமர்ந்து பூஜையை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பழத்தை சாப்பிட்டு இருக்குது. அதை பார்க்கும்போது அனுமனே பொறுமையாக இருந்து நமக்கு காட்சி தருவது போல இருக்கு. ஸோ இந்த ஒரு காட்சியை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அனுமனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கும். மேலும் இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்ரீ அனுமனே போற்றி அப்படின்ட்டு. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது அனுமனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் அனுமனே போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் இன்றைய நாள் அனுமன் வழிபாடு சனி ஹோரையில் செய்கிறதுடைய முக்கியத்துவத்தை ஷேர் பண்ணுறேன். நிறைய பேருக்கு சனிக்கிழமை என்ன தெய்வ வழிபாடு செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாதவங்க இன்றைய நாள் அனுமன் வழிபாடு செய்கிறத பற்றி தெரிஞ்சு கொள்ளுங்க. சனிக்கிழமைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுக்கு உகந்தது போல, பெருமாளுக்கு உகந்தது போல ஹனுமானுக்கும் ரொம்ப உகந்த ஒரு நாளாக கருதப்படுது.
அதுவும் சனிக்கிழமையில சனி ஹோரை வரக்கூடிய அந்த நேரத்தில் அனுமனை வழிபட்டு வருவதால் அல்லல்களை எல்லாம் போக்கி அருள்வார் என்று சொல்லப்படுது. மனதில் பயத்தை போக்கக்கூடியவார் என்று சொல்லப்படுது. மங்கள காரியங்கள் அனைத்தும் நடத்தி கொடுப்பார் என்று சொல்லப்படுது. அனுமன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ பவரானவரான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பவரானவர் தான். இதை வந்து நிறைய ஆச்சாரிய பெருமக்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்தே சொல்கிறாங்க. வீரத்தையும் ஞானத்தையும் தந்தருள்பவர் அனுமன் என்று போற்றப்படக்கூடியது புராண கதைகள். அனுமன் வழிபாடு செய்ய செய்ய நம்ம வாழ்க்கையில் வலிமையும் உறுதியும் கொண்ட மனதுடன் காரியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயமாகும். காரியம் அனைத்தையும் ஜெயமாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி ஆஞ்சநேயருக்கு இருக்கிறது. இது ராமாயணத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. மேலும் சக்திக்கு உதாரணமாக திகழ்பவர் மட்டுமல்லாமல் ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்திக்கும் உதாரணமாக திகழ்கிறாரு. பக்திக்கு உதாரண புருஷராக திகழக்கூடியவர் இந்த அனுமன். பக்தியில சிறந்த அனும பக்தி என்று சொல்வாங்க. அதாவது நம்ம பக்தி வந்து அனும பக்தி மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ ராமபிரான் மீது அத்தனை அன்பு பக்தியும் கொண்டிருந்தவர் இந்த அனுமன். அதனால தான் பல ஆலயங்களில் கைகூப்பிய நிலையில் சந்ததி கொண்டிருக்கிறார் அனுமன். அதாவது அனுமன் கோவில்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரேரு. ஆனால் ராமர் இருக்கக்கூடிய இடத்துல அனுமன் கோவில் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய கருவறையில் பார்க்கும்போது பல ஆலயங்களில் கைகூப்பிய நிலையில் சந்ததியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குடியிருப்பார் அனுமன். அப்படி இருக்கக்கூடிய அனுமனை தான் மேக்சிமம் நாம் தரிசித்துட்ருக்கிறோம். எப்போதுமே மனதில் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியையும் சீத பிராட்டியும் நெஞ்சில் வர்த்திருப்பார் என்று கம்பர் பெருமான் மிக அழகாக வர்ணித்திருப்பார். அனுமனை வழிபட்டால் ஸ்ரீராமருடைய பேர் அருளையும் பெற முடியும். அதே போல் ஸ்ரீராமரை வழிபட்டால் அனுமனுடைய அகம் குளிர்ந்து அருள்வார். ஸோ இப்படி அனுமனுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அனுமனுடைய விஷயங்கள் இவ்வளோ இருக்குது. சனி பகவானுடைய ஆதிக்கம்தான் நம்ம வாழ்க்கையில் சகலத்துக்கும் காரணம். அதனால தான் சனி பயிற்சி என்றாலே நாம் ஒரு விதமாக பயப்படுறோம், எப்படி இருக்கும் என்று கலவரம் கூட நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறோம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு அனுமனை வழிபட்டு அனுமன் பக்தர்களாக மாறினா சனி பகவானுடைய பயிற்சி குறித்தோ சனி பகவான் என்ன செய்வாரோ என்ன நடக்குமோ என்பது குறித்தெல்லாம் வருத்தம் நமக்கு தேவையில்லை. அனுமானுடைய அருளோ அனுமானுடைய பக்தராக நாம் இருந்தால் சனீஸ்வரருடைய தாக்கம் வெகுவாக நமக்கு இருக்காது. அவருடைய பரிபூர்ண அருளையும் நாம் பெறுவதனால நமக்கு சகல சம்பத்துக்களும் உண்டாகும். அதனால் சனி பயிற்சியில் இருக்கிறவங்கெல்லாம் அனுமனுடைய பக்தராக மாறுங்க.
எனவே இன்றைய சனிக்கிழமைகளில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பக்கத்தில் இருக்கக்கூடிய அனுமன் கோவிலுக்கு சென்று அனுமன் வழிபாடு இன்றைய நாள் செய்வது மிகவும் விசேஷ பலன்களை தரும். அதனால் இன்றைய நாள் அனுமன் வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. சனிக்கிழமையான இன்றைய நாள் அனுமனை வழிபாடு செய்கிறது கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். அதுவும் இன்றைய நாள் சனி ஹோர நேரத்தில் அனுமான வழிபட்டு பிரார்த்தனை செய்து கொண்டால் சகல எதிர்ப்புகளும் உங்களுக்கு தவிடுபொடியாகும். நம்பிக்கை இருக்கிறவங்க இன்றைய நாள் வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. இன்னல்கள் இருந்தாலும் மீள்வீர்கள் என்பது உறுதி. இது ஸ்ரீ நிவாச பட்டாச்சாரிய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறியிருக்கிறாரு. அதே போல் இன்றைய நாள் கோவிலுக்கு போக முடியாட்டியும் வீட்லேயாவது அனுமனை வழிபாடு செய்யுங்க. வீட்டில் அனுமன் சாலிசா சொல்லி பாராயணம் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் அனுமனுக்கு வெத்தலையை கொண்டு மாலை ரெடி பண்ணி அந்த மாலையும் துளசி மாலையும் இன்றைய நாள் அவருடைய கழுத்தில் சாத்தி வேண்டிக் கொள்ளுங்க. அப்படி செய்யும்போது வேண்டுவதையெல்லாம் தந்தருள்வார் அனுமன். சனி பகவானுடைய கோபத்திலிருந்து தாக்கத்திலிருந்து நம்மளை அரணா காப்பார் அனுமன். அதனால் இன்றைய நாள் வெத்தலை மாலை இல்லைன்னா துளசி மாலையை சாத்தி வேண்டிக் கொள்ளுங்க. அதே போல் ராமபக்த அனுமனை மனதார வேண்டுவோம். அருகில் இருக்கக்கூடிய ஆலயம் எதுவாக இருந்தாலும் அங்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வாயில வெண்ணெய் காப்பு செய்து வேண்டிக் கொள்ளுவோம். உங்கள் வாழ்க்கையில் அப்போது துன்பங்கள் எல்லாம் அந்த வெண்ணெய் போலவே உருகி போகும் என்பது நம்பிக்கை. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதையும் இன்றைய நாள் வந்து செய்யுங்க. மொத்தத்தில் இன்றைய இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுமான வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். அனுமான இன்றைய நாள் வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய பிரச்சனைகள் யாவுமே தீரும். நம்பிக்கை இருக்கிறவங்க இன்றைய நாள் இந்த வழிபாடு வந்து செய்திடுங்க. நான் சொன்ன ரெண்டு விஷயங்கள் இன்றைய நாள் நீங்கள் செய்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அனுமனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அனுமனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க இன்றைய நாள் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்க. அதை விட அனுமன் கோவிலில் இன்று நடந்த இந்த அதிசயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்த இந்த அதிசயத்தோடு நம்பிக்கையோடு அனுமனை வந்து வழிபாடு செய்யுங்க. அதே போல் வடமாலை இன்றைய நாள் சாத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா வடமாலை வந்து சாத்தலாம். வடமாலை நீங்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தான் வந்து சாத்த வேண்டும். வடமாலை சாத்துறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா வெத்தலை மாலை துளசி மாலையை சாத்துங்க. மெயினாக வெண்ணெயை வந்து வாய்க்கு வந்து காப்பு மாதிரி சாத்திருங்க. அதெல்லாம் இன்றைய நாள் செய்யறது ரொம்ப முக்கியம். சனிஹோரை இன்று மாலை வரைக்கும் இருக்குது. அதனால் சனிஹோரையில் பரிகாரம் செய்யுங்க. அப்போ தான் சனினால் ஏற்படக்கூடிய தோஷம் உங்களுக்கு நிவர்த்தியாகும். இந்த அதிசய வீடியோவோடு இந்த தாள்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பார்த்த அத்தனை பேரும் இன்றைய நாள் அனுமனுடைய வழிபாடு செய்வீங்க நான் நம்புகிறேன். நீங்கள் வழிபாடு செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அனுமன் வழிபாடு செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாள் அனுமன் கோவிலில் நடந்த இந்த அதிசயத்தையும் பார்க்கட்டும். அதே சமயம் அனுமன் வழிபாடு இன்றைய நாள் செய்கிறதுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சு இன்றைய நாள் அனுமன் வழிபாடு செய்துட்டோம். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.